ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சோழன் கொஞ்ச நேரத்து வீட்டில் இல்லை அப்படின்னா கூட வீடே வெறிச்சோடி இருக்கிறதா நிலா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க லஞ்ச் வாங்கிட்டு வரதுக்காக போனாங்க. அந்த நேரத்தில் நம்ம நிலா பார்த்தீங்கன்னா இன்னும் வரலை இன்னும் வரலைன்னு வாசல்லையே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ சோழன் வராரு. வரும்போது நிலாவோட அந்த ஏக்கத்தை பார்க்குறாங்க. பசிக்கு அந்த மாதிரி ஏக்கமாக நிற்கிறாளா, இல்லை நம்ம வீட்டை விட்டு போனோம் இன்னும் வரலையேன்னு ஏக்கமாக நிற்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பெரிய மன்மதன் நம்ம பார்க்கறதுக்கு ஏக்கமாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசிக்கிட்டு வாங்க சாப்பிடலாமா அப்படின்ட்டு, பல்லவன் எங்க அப்படின்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ரெண்டு பேர் வந்து கூப்பிட்டாங்க, நீங்கள் போங்கன்னா நான் பின்னாடி வந்துடுறேன்னு சொன்னான், ஆனால் இன்னும் வரலை, நம்ம சாப்பிடுவோமே அப்படின்னு. அவனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரலையா அப்படின்றாங்க. அதுக்கு அவனுக்கு நான் வாங்கணும்னு தான் நினச்சேன், அவன் தான் எனக்கு வாங்கிட்டு போகாதுன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன், ஒரு 1 ஹவரில் வந்துடுவேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, 1 மணி நேரம் ஆகுமா அப்படின்னு நிலா சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அண்ணன் செய்கிற மாதிரி சமையல் இல்லவே இல்லை, இங்கே எங்கேயுமே ஹோட்டலில் ஃபுட்டு நல்லா கிடைக்க மாட்டேங்குது போல், எங்கள் ஊர்லலாம் ஹோட்டல் ஃபுட்டு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் திருவண்ணாமலையிலையா, அங்கே நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டதே இல்லை பாருங்க அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரு டைம் ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டோமே, நல்லா தானே இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்காக ஹை கிளாஸ் பீப்புள் தான் அங்கெல்லாம் போவாங்க, ஓரளவுக்கு மிடில் கிளாஸ்லாம், அதுவும் எங்களை மாதிரி ஏழைகள் எல்லாம் அந்த மாதிரி ஹோட்டலில் போய் அடிக்கடி சாப்பிட முடியுமா? இந்த மாதிரி கையேந்தி பவனில் தான் வாங்கிட்டு வர முடியும். கையேந்தி பவனில் ஓரளவுக்கு லிமிட்டான டேஸ்ட் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலா சாப்பிடும்போது அவங்க அவங்க பாட்டுக்கு, அதாவது சோழன் அவர் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு வளரிக்கிட்டே இருக்காரு. சாப்பிடும்போதுமே அந்த வாய் வந்து கண்ட்ரோல் இல்லை. அப்போது அவங்களவே நிலா பார்த்துட்டு இருக்கும்போது சோழன் வந்து பார்த்துட்டாரு திரும்பவும். அப்போது என்ன நீங்கள் அடிக்கடி என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து நிலாவை நேராகவே கேட்குறாங்க. என்ன நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படியே நேராக கேட்பீங்களா அப்படின்றாங்க. வேற எப்படி கேட்குறதுன்ட்டு. நிலாவுக்கு சோழனை பிடிக்காது அப்படிங்கிறது சோழனோட மைண்ட் செட்டு. ஸோ அதனால் நிஜமாவே பார்த்தாங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம சோழன் வந்து கேட்குறாரு. நிலா அது புரிஞ்சுக்காம அப்படியே கேட்குறத பாரு அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள நிலாவுக்கு சோழனை மனசுக்குள்ளே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடிக்கடி வெளியிலலாம் எங்கேயாவது போனால் என்னோட ஹஸ்பண்டு, நான் சோழனோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறதுலலாம் இப்போ ரொம்பவே ஆசைப்படுறாங்க, விருப்பப்படுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம நிலா வந்து தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்தி யோசிக்கிறாங்க. நமக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கோம், அப்புறம் அவங்க வீட்டில் பண்ண அந்த துரோகத்தை நினச்சி வருத்தப்படுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சோழனுக்கு பயங்கர குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்மளுமே அவ சைட்லேருந்து யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக இது துரோகம் தானே, அவங்க வீட்லையாச்சும் நேரடியாக சொல்லிட்டாங்க, நம்ம அவளுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி கூடவே இருந்துக்கிட்டு அவளோட ஆதார் கார்டு நம்மக்கிட்ட இருக்குன்றத சொல்லாமே இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. பேசாமல் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் அவகிட்ட சொல்லிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேரனுக்காக பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ஏற்கனவே சொன்ன கண்டிஷனை பற்றி பேசும்போது தான் சோழனுக்கு தெரிய வருது, இதுக்காக தான் வந்து இந்த பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாருமே இதை தான் சேரன் கிட்ட கோரிக்கையாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுமே அப்போ தான் வந்து நம்ம சோழனுக்கு தெரிய வருது. ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாரு. அண்ணனுக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா கூட எவ்வளோ யோசிக்கிறோம், இதை செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத 100 தடவை யோசிச்சுட்டு தான் முடிவெடுப்போம். ஆனால் அண்ணன் தன்னோட கல்யாணத்தவே வந்து தம்பிங்களுக்காக வேண்டான்னு தள்ளி போட்டிருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்தால் போதும் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், ஊரில் இருக்கிற அந்த பேச்சு எல்லாமே குறைஞ்சு போயிடும்னு தெரிஞ்சும் கூட தன்னோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமையும் அந்த குடும்பத்தை பற்றி யோசிக்காம தம்பிங்க தம்பிங்கன்னு நமக்காகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சோழன் கிட்ட நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு. நிலா அதை நோட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சோழனை. அவர் பேசுறது, நடந்துக்கிறது, அந்த குடும்பத்து மேலே காட்டுற அக்கறை, சேரனோட கல்யாண விஷயத்துல காட்டுற அக்கறை அப்படின்லாம். ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணால், அதாவது அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே சோழனை பற்றி பேசும்போது பொய் சொல்லுவான் அப்படிங்கிறத தாண்டி அவரை பற்றி எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமோ தப்பான ஒரு விளக்கமோ கொடுத்ததே கிடையாது. அவர் வந்து ரொம்ப நல்ல டைப் அப்படிங்கிற மாதிரி தான். ஏதாவது ஒரு முடிவெடுத்தால் அது செய்யாமல் விடாது. யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா செய்யணும்னு நினச்சிருச்சுன்னா அதில் எவ்வளோ ரிஸ்க்காக இருந்தாலும் செய்யும் அப்படிங்கிற மாதிரில தான் வந்து பாண்டியனாக இருக்கட்டும், பல்லவனாக இருக்கட்டும், சேரனாக இருக்கட்டும், சோழனை பற்றி சொல்கிற விஷயங்கள். ஸோ அது எல்லாமே வந்து நிலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஆதார் கார்டு இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுனாவோ இல்லை கல்யாண விஷயத்தில் செல்ஃபிஸ்டாக தான் வந்து நம்ம சோழன் யோசித்து அந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்காரு, அப்போவே அவருக்கு இது ரெஜிஸ்டர் ஆகும் மேரேஜ் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சும் கூட இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்காரு. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி நிலா கிட்ட போய் சொன்னது இது எல்லாமே நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா டோட்டலாகவே வெறுத்து ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிறது நம்ம சோழனுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அவர் சொல்லிடணும், அந்த பொண்ணை ஏமாற்றக்கூடாது, நம்ம சுயநலத்துக்காக அந்த பொண்ணை நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நிலா கிட்ட பேசுறதுக்கு கூட தயங்கி தயங்கி பேசுறாரு. என்ன பேசலைன்னா கூட வள வள வளன்னு பேசிட்டே இருப்பாரு, நம்ம பேசணும்னு நினைக்கிறோம், பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்ன விஷயங்கள், தம்பிங்களுக்காக, அதாவது தம்பிங்களை விட்டுட்டு வந்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு சோழன் வந்து வருத்தப்படுறாரு. அதே நேரத்தில் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஒரு வேளை எங்களை விட்டுட்டு எங்கள் அண்ணன் வரதா இருந்தால் உங்கள் பொண்ணை கொடுக்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னு. எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு அந்த பொண்ணுமே அதை தான் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நிலா வந்துட்டு, இல்லைங்க நாங்கள் வீட்டில் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்கிறோன்னு. இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது, அண்ணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சோழன் சொல்கிறாரு. இல்லைங்க நாங்கள் பேசிட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம், இல்லாட்டினா நாங்கள் நேரில் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழனை கூட்டிகிட்டு வெளியே வந்துடுறாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள், உங்களை தான், அதாவது நீங்கள் தான் அவருக்கு எல்லாமே இருக்காரு, உங்களை எல்லாரையும் விட்டுட்டு போய் அவர் நல்லதாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா, அவருக்கு அந்த வாழ்க்கை நரகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. நீங்கள் எப்படிங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, எங்கள் அண்ணன் எங்களுக்காக ஒரு தியாகம் பண்ணும்போது நாங்கள் அவருக்காக இந்த தியாகத்தை பண்ணக்கூடாதா, பரவாயில்ல எங்கள் அண்ணன் எங்கள் கூடவே இருக்கணும்லாம் இல்லை, எங்கள் அண்ணன் சந்தோஷமாக இருந்தாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் உங்களுக்கு தெரியாது, நான் பேசுகிறேன் உள்ள வாங்க அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கூடவே போகிறாங்க. சோழன் வந்து நிலா எவ்வளோ சொன்னாலும் கேட்கறதில்ல. இப்போ என்ன, எங்கள் அண்ணன் தனி கொடுத்துன்னு வரணும் அவ்வளவுதானே, மற்றபடி உங்கள் பொண்ணை எங்கள் அண்ணனுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க.
உங்கள் வீடு மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி நீங்கள் வேறு ஒரு வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருந்தால் கூட எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எங்கள் அப்பா எங்கள் தம்பிங்கெல்லாம் ஒரு வீட்டில் இருந்துக்கிறோம், அண்ணனையும் அண்ணியையும் நாங்கள் தனி கொடுத்தனம் வச்சிடுறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அப்பப்போ போகலாம் வரலாம் அதெல்லாம் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் எப்படி எங்களால் வேண்டான்னு சொல்ல முடியும், உறவுகளை வந்து பிரித்து வேணா வைக்க முடியும், ஒரேடியாக முறிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அது போதுங்க, எங்கள் அண்ணன் சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் அண்ணனுக்கும் உங்கள் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நிலா வந்து சோழன் இப்படி பேசுவாருன்னே எதிர்பார்க்கல. அண்ணனுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை அதுவும் தியாகம் பண்ணுற மாதிரி அவர் சொல்கிறாருன்ட்டு, அண்ணனுங்களே அண்ணன் தான் வந்து எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்மா ஸ்தானத்தில் அவர் எல்லாத்தையும் பண்ணுறது, துணி துவச்சி கொடுக்கறதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒருத்தர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாருன்றதை யோசிக்காம அவருக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறத சோழன் யோசிக்கிறாருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது நம்ம நிலாவுக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி வீட்டில் இப்போதைக்கு பேச வேண்டாம், முக்கியமாக அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாது, சொன்னால் ஒத்துக்காது. ஆனால் இவங்க இப்படி ஒரு கண்டிஷனை போட்டதா அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கன்றத அண்ணன் இது வரைக்கும் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லியிருக்க மாட்டாரு, இல்லாட்டினா தோ இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துருவீங்கன்னு தான் சொல்லாமல் இருந்திருப்பாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் கரெக்டு தாங்க, அவர் மட்டும் தான் எங்களுக்காக ஏதாவது பண்ணணுமா, நாங்கள் அவருக்காக எதுவுமே பண்ணக்கூடாதா, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பாகவே இருந்தாலும் அவர் பக்கம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது இது பாசம் தான் தெரியுது எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவுமே பண்ணிக்க மாட்டோம், பண்ணனதும் இல்லை. நான் யோசிப்பேன், பட் எனக்கு என்னமோ நான் ஒரு டைம் கூட இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணதில்லை. எனக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா தோ இந்த கல்யாண விஷயந்தான். ஆரம்பத்தில் எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து நான் வந்து கோல்டு மெடல் வாங்கிட்டேன் அப்படின்னு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். அவங்க எனக்கு என்கேஜ்மெண்ட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படியே டோட்டலாக உடஞ்சி போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லி நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. சோழனோட குற்ற உணர்ச்சி அதிகமாகுது. ஆனால் நான் இப்படி ஒரு துரோகத்தை உங்களுக்கு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் என்னை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. எப்படியும் சோழன் வந்து தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது யோசிக்கிறாரு, எப்படியும் அந்த பொண்ணு அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிருச்சு, அவங்க தனியாக போய் வாழ போகிறாங்க, தனி கொடுத்தனும் போக போகிறாங்க, நம்ம தம்பிங்களை பார்த்துக்கிட்டு பேசாமல் நம்ம இந்த வீட்டிலே இருந்துருவோம், நிலாவுக்கு என்ன வேணுமோ அது பண்ணி கொடுத்துருவோம், இந்த சர்டிஃபிகேட் அதாவது இந்த ஆதார் கார்டுனால டிவோர்ஸ் வாங்க முடியும், ஒரு ஹாஸ்டல் கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு பிஜி கிடைக்கும், இல்லை ஒரு ரூமே கூட எடுத்து தங்க முடியும் அப்படின்னா நம்ம இந்த ஆதார் கார்டை அவகிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பேசாமல் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இல்லை வேண்டாம், ஆல்ரெடி காப்பி இருக்குது, இது பிரிண்ட்டு தானே, அவளுக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம், இல்லாட்டினா அவகிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து நிலா சோழன் கிட்ட, என்னோட ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த ஆள் ஓடிபி எனக்கு கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த நம்பரை வச்சு அட்ரஸை கண்டுபிடிச்சி அவரோட வீடோ இல்லை அவரோட அட்ரஸோ நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம போய் அவர்கிட்ட பேசி அதுக்கப்புறமா வேணால் அந்த ஓடிபி வாங்கிட்டு வருவோமா, பிரிண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க வேண்டாம் விடுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் உங்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி கொடுக்க முடியும் உங்ககிட்ட இல்லாததை அப்படின்ட்டு. எப்படியோங்க நான் கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் ஒன்றும் ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு. இப்போ என்ன உங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் இவன் நினச்சா இவளை காரில் கூப்பிட்டு போகணுமான்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, எனக்கும் புரியுது உங்களோட கஷ்டம். என்ன இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஓனருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும் இல்லையா? கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ரெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். பரவாயில்ல விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நடந்து போகலான்னா நீங்கள் தான் வேண்டாங்கிறீங்க அப்படின்ட்டு. எப்படி இப்போ நீங்கள் அந்த ஆளை சொன்னீங்களே அவரோட வீடு வரைக்கும் நம்ம நடந்தே போகலாமா அப்படின்றாங்க. அதுதான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் எனக்காக எதுவும் செலவு பண்ண வேண்டாம், நான் வேணால் பணம் கொடுத்துட்றேன் வாடகைக்கு, அதுக்கு மேலேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை வேண்டான்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ எவனோ ஃபோன்லேயே அவன் அவ்வளோ அசிங்கமாக பேசினான், அவங்ககிட்ட போய் நேரில் பேசணும்னு சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. அது யாரோ ஸ்கேமுன்னு நினச்சி தான் பேசியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, இந்த மாதிரி என்னோட சுச்சுவேஷனுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன்னு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணால் கண்டிப்பாக அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏங்க இவ்வளோ வெகுளியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு நிலாவை பார்த்தா சோழனுக்கு பாவமாக இருக்குது, இந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்குது, யார் என்ன சொன்னாலும் நம்புதே அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப வெள்ளந்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் யோசிக்கிறாங்க. புத்திசாலித்தனமாக என்னதான் யோசித்தாலும் கூட யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதோட உண்மைத்தன்மையை யோசிக்காமல் முடிவெடுக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த பொண்ணு எங்கேயாவது தனியாக அனுப்பணும் அப்படின்னா ரொம்ப பிரச்சனையில கூட மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. பரவாயில்ல, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம், அந்த பொண்ணு என்ன நினைக்குதோ அதை பண்ணட்டும், நிலா வந்து அவள் சந்தோஷமாக இருக்கிறது தான் நமக்கு முக்கியம், நம்ம கூட இருக்கிறதுன்றது வந்து நம்மளோட சந்தோஷம் மட்டும்தான், அவள் சந்தோஷமாக இருக்கணும்னா அவள் நினைக்கிறது எல்லாத்தையும் அவள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சோழன் யோசிக்கிறாரு. சரிங்க இப்போ என்ன உங்களுக்கு ஆதார் கார்டு வேணும் அவ்வளவுதானே, அது இங்கேயே கிடைச்சா ஓகேவா அப்படின்ட்டு. ஓகே தான் அப்படின்றாங்க. ஆனால் அதனால் நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணாலும் சரி, ஒரு அடி என்னை அடிச்சிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் இங்கேருந்து போயிட மாட்டேன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தா நான் ஏன் உங்களை விட்டு போகணும்னு நினைக்க போகிறேன் அப்படின்றாங்க. இல்லை உடனே கிளம்பி போயிட்டா பரவாயில்ல, நீங்கள் கோச்சிக்காமல் கிளம்பி போய் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலோ பிஜிக்கு போனாலோ பரவாயில்ல, பட் எங்கள் மேலே கோவப்பட்டு இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி கோபமாக இங்கேருந்து இனிமேல் வரவே மாட்டேன்னுலாம் சொல்லிட்டு போக மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. நீங்கள் ஆதார் கார்டு இல்லாமே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே நான் உங்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்குறேங்க, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட விஷயத்த சொன்னால் நீங்கள் என் மேலே பயங்கரமாக கோவப்படுவீங்க, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் கோவப்பட்டு எங்களை விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல, திரும்பவும் எங்களை பார்க்க வராமலாம் இருக்க மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. முதல்ல நீங்கள் ஆதார் கார்டை காட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சோழன் வந்து ஃபோனை எடுத்து ஆதார் கார்டு காமிக்கிறாங்க. நிலாவோட சென்ட்டு அவங்களோட பழைய நம்பர்லேருந்து சென்ட் பண்ண அந்த நம்பர்லேருந்து அதை பார்த்துட்டு நிலா வந்து ஃபஸ்ட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட ஆதார் கார்டு அப்படின்றாரு. என்னோட ஆதார் கார்டு உங்ககிட்ட எப்படி அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் வந்து ஞாபகம் வருது நிலாவுக்கு. அதாவது சூர்யா வந்து ஒரு டைம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லாம் கேட்டிருப்பாரு. ஸோ அதை எடுக்கணுங்கிறது கிளம்பும்போது நீங்கள் எங்கே போய்கிட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் சொன்னார். நிலாவும் அனுப்பிவிட்டாங்க. அதுதான் வந்து இது. ஸோ இது வந்து உங்ககிட்ட இருக்குதுன்னு எப்போ தெரியும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுவும் பயங்கர கோபமாக கேட்குறாங்க. எனக்கு ஏற்கனவே தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு. புரியல அப்படின்னு. சரி நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு, கல்யாணம் நடந்துச்சுல்ல அப்படின்னு. கல்யாணம் நடந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அவரு கடுப்பாக கேட்குறாங்க. ஏங்க நமக்கு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுல்ல அப்படின்ட்டு. ஆமாம், அங்கேயே வந்து நான் உங்கள் ஆதார் கார்டை கொடுத்து தான் கல்யாணமே நடத்தினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. இருங்க, கோவப்படாதீங்க, நீங்கள் கோவப்படுறதுல நியாயம் இருக்குது, பட் நான் தான் எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் கோவப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக கேட்க சொல்கிறாங்க. சொல்லுங்க அப்படின்னு கடுப்பாக கேட்குறாங்க நிலா. அப்போ தான் வந்து சோழன், நான் அன்னைக்கு கல்யாணம் நடக்கும்போதே எனக்கு நல்லா தெரியும் அது ரெஜிஸ்டர் மேரேஜ் தான்னு, இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லை, அந்த கல்யாணம் நடந்தால் தான் உங்களை அங்கேருந்து கூட்டிகிட்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி உங்களோட ஆதார் கார்டு ப்ரூஃப் கேட்டப்போ நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்க, உங்ககிட்ட கேட்காமையே நான் உங்களோட ப்ரூஃபை காமிச்சேன், அதனால தான் அது மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் இங்கேருந்து பிஜி போகும்போது அங்கெல்லாம் ஆதார் கார்டு கேட்டாங்க. அப்போவுமே ஆதார் கார்டு என்கிட்ட இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஆதார் கார்டு இல்லாமல் வருத்தப்படும் போதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் இங்கேருந்து போக மாட்டீங்க, எங்கள் வீட்டிலே இருப்பீங்க அப்படின்லாம் சொல்லி நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நீங்கள் கஷ்டப்படுறத கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல், என்னடா வருத்தப்படுறீங்களே அழுவுறீங்களேன்னு யோசிக்காமல் நான் அதை எல்லாத்தையும் ரசித்து சந்தோஷப்பட்டேன் அப்படின்றாங்க. நிலா பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக உங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டப்போ சர்டிஃபிகேட் வேணும்னு போனப்போ ஆதார் கார்டு வேணே வேணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் என்னெல்லாம் அதுக்காக கஷ்டப்பட்டீங்கன்னு தெரிஞ்சும் கூட இதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆதார் கார்டு உங்ககிட்ட இருந்தும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் ஆயிருக்குது இல்லை ஆக போகுதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் என்கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்திருக்கீங்க, அப்படி தானே அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஆமாம் நிலா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குங்க, ஏன் இதெல்லாம் பண்ணீங்க? எப்படி இருந்தாலும் நான் இங்கேருந்து போகத்தானே போகிறேன், அதுக்கு அப்போவே நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம்ல, இத்தனை நாள் நான் இங்கே இருந்ததில் உங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிது அப்படின்லாம் சொல்லி கோவமாக கேட்குறாங்க. இல்லை உண்மையை சொல்லியிருந்தா கூட ஏதாவது ஒரு வகையில் நான் இங்கே இருந்திருப்பேன்ல, இப்போ என்ன ஆதார் கார்டு நீங்கள் கொடுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காகவும் ஆதார் கார்டு கிடைக்கவே இல்லைங்கிறதுக்காகவும் தான் நான் இங்கே இருக்கேனா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அன்றைக்கி நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டீங்க, சரி ஓகே அப்படின்னு தான் நான் இங்கே இருந்தேன், மற்றபடி இதெல்லாம் ஒரு ரீசனுமே கிடையாது. நான் இருக்கணும்னா இருக்க போகிறேன், போகணுன்னா போக போகிறேன், அதில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் ஏங்க இதை என்கிட்ட மறைச்சிங்க? கல்யாணம் ரெஜிஸ்டர் தான் ஆகுதுன்னு தெரிஞ்சும் ஏன் என்கிட்ட சொல்லலை? நான் ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய முறை சொல்லிட்டேன், நீங்கள் எவ்வளோ வேணால் பொய் சொல்லிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம், பட் என் விஷயத்தில் நீங்கள் ஏதாவது பொய் சொன்னீங்களோ இல்லை இந்த மாதிரி எல்லாம் ஃப்ராடு வேலை பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு வார்ன் பண்ணேன், அப்போ கூட நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்லலை அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. சரி இப்போ எதுக்கு என்கிட்ட உண்மையை சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு நம்ம சோழன் இருந்துட்டு, நீங்கள் வருத்தப்படுறதையோ கஷ்டப்படுறதையோ என்னால் பார்க்க முடியல, நீங்கள் அன்னைக்கு என்னை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குன்னு சொன்னீங்க, அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே யாரோ எவனோ அவன் யாருன்னே தெரியாது, அவனை போய் பார்க்குறேன், அவன்கிட்ட போய் நான் ஓடிபி கேட்குறேன்னு சொல்கிறீங்க, அவன் ஃபோன்லேயே எவ்வளோ அசிங்கமாக பேசினா, என்னாலெல்லாம் உங்களை அந்த மாதிரி பார்க்க முடியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யாருங்க எனக்காக இவ்வளோ யோசிக்கிறதுக்கு? யோசிக்க வேண்டிய இடத்துலலாம் யோசிக்கல, எல்லா இடத்துலையும் நான் மாட்டி விட்டுட்டு இப்போ என்னங்க நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க. சோழனுக்கு பொறுமையாகவே இருக்க முடியல, சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் அவரால் சொல்ல முடியல. சொல்லவும் முடியாமல் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ நிலா திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, நீங்கள் முதல்ல வீட்டிலேருந்து நான் வெளியே கிளம்பும் போதே கூட நீங்கள் திரும்ப திரும்ப என்ன டவுட்டாக தான் கேட்டீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினச்சேன், இதில் உங்களுக்கு ஏதோ ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு, என்ன சொல்லுங்க சொல்லுங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சொல்ல போறீங்களா இல்லையா, எதுக்காக எனக்கு இவ்வளோ நீங்கள் ஹெல்ப் எல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்க, இந்த ஹெல்ப்பில் உங்களுக்கு என்ன சுயநலம் இருந்துச்சு, எதுக்காக இதெல்லாம் மறைச்சிங்க அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் நம்ம சோழன் இருந்துட்டு, ஏன்னா நான் உங்களை காதலிச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாரு. அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ணுறேங்கிற விஷயத்தவே ரொம்ப ஃபோர்ஸாகவும் அவங்க காதில் விழணுங்கிறதுக்காக சத்தமாகவும் சொல்லிடுறாங்க. உடனே வந்து நிலா கையிலேருந்து அந்த ஃபோனை கீழே போட்டு அப்படியே இடிஞ்சு போய் செவுத்துல சாயிறாங்க. ஆமாங்க, நான் உங்களை லவ் பண்ணேன், உங்களை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போதே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் நீங்கள் கல்யாணம் பொண்ணுன்னு தெரியும் போது சரி நமக்கு கிடைக்கணுன்ற இல்லை, அதனால தான் நமக்கு கிடைக்கல, வேற ஒருத்தருக்கு ஒய்ஃபாக போகிறவ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த மாப்பிள்ளை அவனை எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. போயும் போயும் இவ்வளோ நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, அந்த லூசுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு எனக்கு முதல்ல தெரியாது. விருப்பம் இல்லைன்னு தெரியும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி நீங்கள் வீட்டில் கூட யாருக்கிட்டையும் சொல்லலை, என்கிட்ட தான் ரொம்ப ஷேர் பண்ணீங்க. என்னமோ கடவுள் நமக்கு ரெண்டு பேருக்கும் முடிச்சு போட்டிருக்காருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அந்த நேரத்தில் தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதிலெல்லாம் எந்த இன்டென்ஷனும் கிடையாது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற மோட்டிவ்ல மட்டும்தான் அப்போ நான் அது எல்லாத்தையுமே பண்ணினேன். அதில் என்னோட சுயநலமும் இருந்துச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டாலும் லவ் பண்ண அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து நிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருச்சு. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அமைதியாக போய் ரூமில் உட்காந்துடுறாங்க. இப்போது ஏன்டா ஏன் அதை சொன்ன அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. எனக்கு வேற வழி தெரியலடா, அவள் எவ்வளோ கஷ்டப்படுறா பாரு, பரவாயில்ல, அவள் என்னை விட்டு போனால் கூட பரவாயில்ல, அவள் சந்தோஷமா இருக்கணும், என்னை விட்டு அவள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொன்ன பொய் எல்லாமே அவளுக்கு அவளோட மனசில் எனக்கு என் மேலே வந்து வெறுப்பு தான் வருது தவிர எந்த ஒரு பிடிப்பும் வரவே இல்லை. எப்பவுமே உண்மை கொடுக்குற அந்த சந்தோஷத்தை பொய் கொடுக்காது அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேனேடா, நீ தான் கேட்கல அப்படின்றாரு பாண்டியன். விடுடா, எது என்னைக்கு தெரியணும்னு இருக்கோ அன்னைக்கு தான் தெரியும்னு நான் நினச்சேன், சீக்கிரமாகவே தெரிஞ்சிருச்சு. அவளுக்கு இந்த ஆதார் கார்டு தான் வேணும்ல, அதனால அவளுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதோ நான் ப்ரொப்போஸ் பண்ணக்கூடாது, அவகிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிட்டேன், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆதார் கார்டு வச்சு டிவோர்ஸ் அப்ளை பண்ணால் கிடச்சிட்டு போகுது, அதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதார் கார்டை வந்து அவங்களுக்கு நிலாவுக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சுட்டு இவங்க பாட்டு கிளம்பி எங்கேயோ போயிடுறாங்க பைக் எடுத்துகிட்டு. நிலா வந்து அந்த ஆதார் டவுன்லோட் பண்ணி பார்த்துடுறாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் யோசிச்சும் பார்க்குறாங்க. சோழன் மேலே அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சேரனுக்கு வர அவங்க பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து போனோம்னா கண்டிப்பாக அவரோட கல்யாணமும் தடைப்படுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிலாவுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. இங்கே இருக்கவும் பிடிக்கல, அதே நேரத்தில் சேரனோட கல்யாணம் நிற்கக்கூடாது, நடக்கணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. பேசாமல் கல்யாணம் வரைக்கும் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுவோமா அப்படின்னும் யோசிக்கிறாங்க. சேரனை தனி கொடுத்தனம் போயிட்டாரு அப்படின்னா இப்போ இவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரியும் நம்ம நிலாவுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. நம்ம ஏன் இதெல்லாம் யோசிக்கணும், இது இவங்களோட ஃபேமிலி, இவங்க யோசிச்சுக்க போகிறாங்க அப்படின்னு. அது எப்படி நம்ம இவ்வளோ நாள் இங்கே இருந்தோம், அப்போ இது நம்ம ஃபேமிலி இல்லையா, அவங்களோட ஃபேமிலின்னு நினைக்கிறோமே அப்படின்னு சொல்லி சோழன் வந்து நல்லவரா கெட்டவரானு கூட இன்னமும் அவங்களால டிசைட் பண்ணவே முடியல. ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. நிலா வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க? சேரனோட கல்யாணம் வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம்னு நினைக்க போகிறாங்களா, இல்லை நம்ம ஏன் போகணும் இங்கேயே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.